வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 8 சீட்டருங்க. ஒரு 15 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு 8 சீட்டர். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra xylo H4 2015 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 8 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாங்க. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ரொம்ப பக்காவான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. New seat cover, roof AC எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடி சாய்கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் கிருஷ்ணகிரியில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயே இருக்குங்க. நம்ம ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், பேனட் ஓப்பன் பண்ணி உங்களை இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். வீடியோ கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டி கட்டணும் எல்லாம், வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு யூஸ்டு கார்ஸ் வாங்கணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விட்டுங்க. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 74, TN 74 Nagercoil வண்டின்னு நினைக்கிறேன். ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரு சூப்பரான எக்ஸ்டீரியர். நீங்கள் அந்த டூம் பார்க்கும்போது தான் தெரியும். 2015 மாடல். ஃப்ரண்டில் டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு தான். அடுத்து ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. அருமையான எக்ஸ்டீரியர். ஒரு பெரிய வண்டிங்க. ஒரு 8 பேர் 9 பேர் போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வண்டி பக்காவாக செட் ஆகும். ஏன்னா நல்ல ஒரு பெரிய வண்டி, 8 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாம். ஸோ 4 விண்டோவுமே உங்களுக்கு பவர் விண்டோ தான். ஸோ பவர் விண்டோ பாருங்கள், ஒர்க்கிங் கண்டிஷனு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி உங்களுக்கு பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா டச் ஆடியோ சிஸ்டம் வந்து ரூஃப் ஏசி இருக்குது. நல்ல பெரிய வண்டிங்க. H4 Mahindra xylo, 8 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. 1,63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. பேக் டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான். ஸோ டயர்ஸ் 4மே உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு. எப்படி பார்த்தாலும் ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குங்க, இன்டீரியர் நல்லா இருக்குது. மகேந்திரா சைலோ ஒரு குவாலிட்டியான வண்டி வாங்கணும்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக இருக்கும். ஸோ சீட் கவர் நல்லாவே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரூஃப் ஏசி வந்துடும். நல்ல வண்டிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வண்டி உங்களுக்கு பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. வண்டி நல்லா ஒர்த்தான வண்டியுமே கூட. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பின்னாடி பூட் பார்க்கலாம். பெரிய வண்டி அப்படிங்கிற போது பூட் ஒன்றும் பெருசாக இருக்காது. பட் இருந்தாலும் இதுலேயுமே நீங்கள் ஒரு 7-8 பேக் வைக்கலாம். இப்போ எல்லார் தலையிலுமே ஏசி வந்துடும். ஸோ 4 ரூஃப் ஏசி வந்துடும் உங்களுக்கு. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க.
So white and black colour, நிறைய பேத்துக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சில்வர் குரோம்லாம் கொடுத்து உங்களுக்கு பார்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டயரோட டெப்த்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், பிராண்ட் நியூ தான். எப்படி பார்த்தாலும் ஒரு 35லேருந்து 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ 4 விண்டோவுமே இப்போ உங்களுக்கு பவர் விண்டோ தான். அப்படி ஈஸியாக நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ரூஃப் ஏசி எல்லாமே பக்கா working condition. So driver cabin பார்த்துடலாம். ஸோ சைடில் உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும். 1,63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி, எப்படி பார்த்தாலும் ஒரு 15 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பேனட் ஓப்பன் பண்ணியாச்சு. என்ஜின் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எனக்கு என்ஜின் ரொம்ப பிடிச்சிருக்குது. நல்ல ஒரு கம்ப்ளீட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண இன்ஜின். எம்ஹாக் மகேந்திராவோட ரொம்ப ஃபேமஸான எம்ஹாக் என்ஜின் வந்துடும். ஸோ பேட்டரியை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் ஒரு 90% அபோவ் இருக்கும்.
ஆயில் சர்வீஸ் கூட எதுவுமே பண்ண தேவையில்ல.
ஸோ வண்டி உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த சர்வீஸுமே பண்ண தேவையில்லை. வண்டி எடுத்து அப்படியே நீங்கள் ஓட்டிக்கலாம். எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6,65,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வண்டி உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி வாங்கணும் கிருஷ்ணகிரியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேர கிளம்பி நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் வந்துருங்க.